Hi hello welcome to my new video. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து எல்லோரும் நிறைய ரிக்வெஸ்ட் பண்ண ஒரு வீடியோ தான் நம்ம இன்றைக்கி போட போகிறோம். என்ன அப்படின்னா, நம்மளோட செடிகளில் நிறைய பூச்சி பெஸ்ட் அட்டாக்கெல்லாம் நிறைய வரும். நிறைய பூச்சிகளோட தொல்லை இருக்குது. அதில் ஒரு டைப்பு பூச்சி தான் இந்த மாதிரி இருக்கும், குட்டி குட்டி இப்படி வந்து இதோட தண்டில் அப்படி ஒட்டிகிட்டு இருக்கும். அதே மாதிரி பூவோட தண்டில் ஒட்டிகிட்டு இருக்கும், குட்டியாக பேன் மாதிரியே இருக்கும். பாருங்கள், அப்படியே போயிட்டுருக்கு. இந்த மாதிரி பூச்சி வந்து நிறைய பேருக்கு வந்து செடியில் தொல்லையாக இருக்கும். நிறைய பேர் நம்மளை கேட்கவும் செஞ்சுட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் இந்த பெஸ்ட் அட்டாக்குக்கான ரெமடிஸ் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நம்ம கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம கையில் வந்து இப்படி எடுத்து விட்டுறலாம். ஜஸ்ட் ஒரு செடி தான் இருக்குது அப்படின்னா நம்ம எடுத்து விட்டுறலாம். ஏதாவது ஒன்று மிஸ் ஆனால் கூட திரும்பவும் வந்து இது க்ளவுஸ் போட்டு கூட செய்யுங்க. இந்த மாதிரி வந்து எடுத்து விட்டுறலாம். இல்லை எனக்கு வந்து நிறைய செடி இருக்குது, இது வேறு போகவே மாட்டேங்குது அப்படிங்கும்போது நம்ம வந்து பெஸ்டிசைடு தான் யூஸ் பண்ணணும். அதோட மெடிசினோட பேரை நான் காமிக்கிறேன். அதோட கெமிக்கல் நேம் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஓரோ பிளேசஸ்லும் நம்மளுக்கு வந்து ஓரோ கம்பெனி பொருள் தான் கிடைக்கும். ஸோ வந்து அதை வந்து நீங்கள் உங்கள் ஏரியாவில் அந்த கெமிக்கல் நேம் சொல்லிவிட்டு என்ன கம்பெனி கிடைக்குதோ அதை வந்து ஷாப்பில் இருந்து வாங்கிக்கலாம். அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதுதான் வந்து நம்மளோட இந்த சின்ன சின்ன அந்த பூச்சி மாதிரி இருக்குது காமிச்சோம் இல்லைங்களா, அதுக்கு யூஸ் பண்ணுற பெஸ்டிசைடு தான் இது. இது வந்து imidacloprid seventeen point eight percentage அப்படின்னு இதில் இருக்கும். இதில் வந்து ட்ரேட் நேம் வந்து டாடா மேடான்னு இருக்குது. பட் இது எல்லா இடத்துலையும் கிடைக்கணும் அப்படின்னு இல்லை. ஸோ உங்களோட ஏரியாவில் என்ன கம்பெனி கிடைக்குதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஒன்றரை எம்எல் வந்து நம்ம வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரேயரில் ஸ்ப்ரே பண்ணணும். இப்போ வந்து நான் காமிச்ச இந்த மெடிசினை வந்து இமிடா குளோப்ரிட் இது செவன்டீன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் இதை வந்து நான் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரேயர் பாட்டிலில் நிரப்பிட்டேன். நான் சொன்ன மாதிரி ஒரு லிட்டருக்கு ஒன்றரை எம்எல் கணக்கு. இது வந்து ரெண்டு லிட்டரோட பாட்டில் தான். ஸோ வந்து மூணு எம்எல் நான் வந்து இந்த ரெண்டு லிட்டர் வெள்ளத்தில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை ஸ்ப்ரே பண்ண போகிறோம். நான் காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி அவைலபிலிட்டி இருக்கோ அந்த மாதிரி ஸ்ப்ரேயர் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது ஆக்சுவலி பம்ப் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி ஒரு டைப்பு பாட்டில் தான் இது. இதை வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணாலே போதும். இந்த மாதிரி வந்து இந்த பூச்சி வந்து சொல்ல போனீங்கன்னா இலை மேலே, அது இல்லாமல் இந்த பூ பட்டோட இந்த டிப்ஸில் தண்டுலெல்லாம் ஒட்டிகிட்ருக்கும். ஸோ நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடணும். அதே மாதிரி இலையோட அடி போர்ஷன் இந்த மாதிரி இடத்துல இது ஒட்டிகிட்ருக்கும். ஸோ நம்ம இலையை நல்லா இப்படி திருப்பி ஒரு கையில் பிடிச்சிட்டு, இப்போ நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுருக்கறனால தான் காமிக்கலை, இந்த மாதிரி பிடிச்சிட்டு இந்த அடியில் எல்லாமே நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் வந்து இது கம்ப்ளீட்டாக போகும். எல்லா இலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி அடிச்சு விடுங்க. ஆக்சுவலி வந்து நம்மளோட இந்த லாட்டஸோட லீஃப் வந்து ஹைட்ரோபானிக் தான். இதில் வந்து தண்ணி ஒட்டாது. பட் ஆனாலும் நம்மளுக்கு வந்து இந்த பூச்சி வந்து இந்த மாதிரி மருந்து அடிக்கும் போதே போயிடும். பாருங்கள், இதிலெல்லாம் கூட பட்டுக்கு அடியில் நல்லாவே ஒட்டிகிட்டு இருக்கும். நம்ம எல்லா சைடில் இருந்தும் அடிச்சு விடணும். இதை அடிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு டூ த்ரீ டேஸில் இது கம்ப்ளீட்டாக போயிடும். இதுதான் வந்து நம்மளோட இந்த ஆல்ஃபிட்ஸுக்கான மெடிசின். அடுத்தது நம்ம புழுக்கான மெடிசின் தான். இதே ப்ரொசீஜர் தான் நம்ம பண்ணணும். நான் மெடிசின் நான் காட்டுறேன்.
ஆனால் இந்த டைமில் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய இந்த மாதிரி புழுக்களோட தொல்லை இருக்குது. இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் என்னை கேட்குறாங்க. பாருங்கள், இலையெல்லாம் எப்படி சாப்பிட்ருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். இதுக்கு வந்து மருந்து அடிக்கணும். அது எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து வீடியோவில் சொல்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம புழு இலையில வந்து குட்டி குட்டியாக நிறைய அந்த மாதிரி புழு வந்து இருக்கும். ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், ஆனால் நிறையா இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து இதை ஸ்ப்ரே பண்ணிட்டிங்கன்னா அது எல்லாமே செத்து போயிடும். இல்லைன்னா ஒரு ஓவர் நைட்டில் நம்மளோட மொத்த செடியுமே வந்து அது தின்னுபிடும். ஸோ இதுதான் வந்து இதோட இந்த கெமிக்கல் நேம் பார்த்துக்கோங்க, deltamethrin two point eight percentage. இந்த டாலர் அப்படிங்கிற பேர் வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கணும்னு இல்லை. நான் சொன்ன மாதிரி இது வந்து இதே மாதிரி தான் ஒரு ஒன்றரை எம்எல் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி அடிச்சிடலாம். பார்த்துக்கோங்க, இதுதான் நம்மளோட மெடிசின். ஸோ இது வந்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். இதுவும் அதே மாதிரி தான் ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரேயரில் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு ரெண்டுமே இருக்குது அப்படின்னா இது ரெண்டுமே சேர்த்து கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். That mean ஒரு லிட்டர் தண்ணியில் ஒன்றரை எம்எல் இந்த டெல்டா மெத்ரின், அதே மாதிரி இன்னொரு மெடிசன் காமிச்சிருந்தேன் இமிடா குளோப்ரிட், அது ரெண்டுமே ஒன்றரை ஒன்றரை எம்எல் மிக்ஸ் பண்ணி ஒரு லிட்டர் வந்து நம்ம கலந்துட்டு அதை வந்து ஸ்ப்ரே பண்ணால் ரெண்டு இதுவுமே போயிடும். அப்படியும் வந்து கம்பைன் பண்ணியுமே நம்ம வந்து இதை வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதே மாதிரியே ஒன்றரை எம்எல் வந்து ஸ்ப்ரேயரில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் அடிக்கலாம். பட் வந்து ரெண்டும் ரெண்டு கெமிக்கல் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு இது போகும். வேணும் ரெண்டும் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஒரே டைம் ஸ்ப்ரே பண்ணும்போதே ரெண்டு மெடிசினுமே ஒரே ரெண்டு லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கூட அடிச்சிடலாம். That mean அது ஒன்றரை எம்எல் இது ஒன்றரை எம்எல் கலந்து கூட நம்ம வந்து இந்த மாதிரி ஒட்டுக்கா கூட ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். ஆனால் குழந்தைங்கள்லாம் இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து இதெல்லாம் கவனமாகவே யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மலாம் பெட் அனிமல்ஸ் எல்லாம் வச்சுருப்போம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணி உங்களோட பிளான்ட்டை நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம்.
இதே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வாட்டர் லில்லிஸுக்கும் சேம் மெடிசனை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரியே தான் ப்ரொசீஜர் எல்லாமே சேம் தான்.
இன்னொரு விஷயமும் நான் வந்து இதில் இம்பார்ட்டண்ட்டாக சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து எனக்கிட்ட நீம் ஆயில் அந்த மாதிரியெல்லாம் இருக்கிற ஆர்கானிக்கான பெஸ்டிசைட் யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. பட் ஆனால் ஆயில் கண்டென்ட், that mean ஆயிலியாக இருக்கிற மாதிரியான பெஸ்டிசைட்ஸை நம்ம வந்து வாட்டர் லில்லிஸுக்கோ லாட்டஸுக்கோ யூஸ் பண்ண முடியாது. அப்படி நம்ம பண்ணிட்டிங்கன்னா அதை ஸ்ப்ரே பண்ணி விழுகிற இடமெல்லாம் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு எல்லோயிஷாக சேஞ்ச் ஆகும், அதுக்கப்புறம் அது காயும். ஸோ வந்து இந்த மஞ்சத்தூள், அதே மாதிரி வந்து நம்ம ஆயில் கண்டென்ட், நீம் ஆயில் அந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணுற அந்த பெஸ்டிசைடு எதுவுமே வந்து இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஆயில் கண்டென்ட் ஆகிடுச்சுன்னா இந்த வாட்டர் லில்லிஸுக்கும் லாட்டஸுக்கும் அதோட லீஃப் வந்து ஹைட்ரோபானிக்காக இருக்கும். இதில் வந்து தண்ணி ஒட்டாது உங்களுக்கு. நம்ம தண்ணி ஊற்றுனீங்கன்னா அப்படியே வந்து கீழே அப்படியே போயிடும், இதில் ஒட்டாது. ஸோ அந்த ஹைட்ரோபானிக்கான லீஃப் வந்து ஆயில் கண்டென்ட் விழுவும்போது ஒரு மாதிரியாக அதோட அந்த தன்மை மாறிக்கும். ஸோ லீஃப் வந்து உங்களுக்கு டேமேஜ் ஆகும். ஸோ அதனால ஆயில் கண்டென்ட் இருக்கிற எந்த ஒரு இதுவும் நீங்கள் வந்து இந்த வாட்டர் லில்லிஸில் லாட்டஸில் யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஒரு டைப் ஆஃப் பூச்சியும் வந்து நம்மளோட செடியை அட்டாக் பண்ணும். என்ன பண்ணுன்னா லீஃபை கட் பண்ணி கட் பண்ணி மடித்து அதுக்குள்ளார வந்து அது வந்து முட்டை வைக்கும். இந்த மாதிரி பூச்சியும் வந்து நம்மளோட செடியை டேமேஜ் பண்ணிக்கும். பாருங்கள் இது எப்படி வண்டி வச்சுருக்காங்கன்னு இந்த செடியை. ஸோ இப்போ உங்களுக்கு அந்த பூச்சியை வந்து பார்க்க முடியுது, அதுதான் இந்த வீடியோவில் காமிச்சேன். நமக்கு ஆக்சுவலி வந்து இந்த மாதிரி இதில் பூச்சியை பார்க்கவே முடியாது. இலையை வந்து மடித்து விட்டுட்டு அது அதுக்குள்ளேயே தான் இருக்கும். ஸோ வந்து இதுக்கும் வந்து நான் காமிச்ச டெல்டா மெத்ரின் அப்படிங்கிற மெடிசினை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல்லாக செத்து போயிடும் நம்ம அடித்து விட்டுட்டிங்கன்னா. அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட இந்த மாதிரி ஏதாவது டவுட்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ கண்டிப்பாக செய்வோம். Okay, thank you, bye bye.